ஓம் நம சிவாய.
ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம குரு வக்ர பயிற்சி பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இந்த குரு வந்து எப்போ வக்ரமாகறாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வந்து குரு வக்ரமாகறாரு. அதே மாதிரி குரு எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வந்து குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாருங்க. இந்த நாலு மாத காலகட்டம்ங்க இந்த துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. குரு வக்ரமாகிறதுனால அதிக பலன் பெற போகிறது வந்து துலா ராசிக்காரங்க தான். அதே மாதிரி உங்களுடைய ஜனனகால ஜாதகம், பர்த் ஜாதகத்தில் ஏதாவது கிரகங்கள் வந்து உங்களுக்கு வக் வக்ரமாக இருக்குது அப்படின்னா கூடுதலான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வக்ரமாகும்போது சுக்கிரனோ அல்லது புதன் ஏதோ ஒரு கிரகம் சம்திங் வக்ரமாக இருந்துச்சு அப்படின்னா சூப்பரான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் குரு இருக்கார். இவ்வளோ நாளாக வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்திருக்கும். ஆனால் இந்த நாலு மாதம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கலாம், நிறைய நன்மைகள்லாம் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு மூணு துலா ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து மூணு ஆறு கூடிய நபராக இருக்கிறார் இல்லையா? அவர் வந்து அஷ்டமத்தில் இருக்கார். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதாவது கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா குரு வந்து உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் அசுபராக இருக்கார், அவர் கெட்டவர். அவரே வந்து மறுபடியும் கெட்டு போகும்போது உங்களுக்கு நல்ல பலன்கள், அது வந்து ஒரு ராஜ யோகமாக மாறும் அப்படிங்கிறது தான். அப்போது குரு வக்ர காலகட்டங்களை வந்து உங்களுக்கு எக்கனாமிக்கல் வைஸ் வந்து பெரிய லெவலில் அமைப்புகள் இருக்குது. அதாவது ஆறு கூடையவர் எட்டில் இருக்கும்போது எந்த எஃபர்ட்டுமே போடாமல் ஒரு இது உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் பொருளாதாரம், அதாவது பணம் கிடைக்கிறது. அது வந்து என்னென்னா அதிர்ஷ்டம்னு சொல்லலாம், லாட்ரின்னு சொல்லலாம், புதையல்னு சொல்லலாம். இந்த வந்து லாட்ரி புதையல் அப்படின்னா நம்ம பெரிய லெவலில் எஃபர்ட் போடாமல் நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கிறது. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஜாக்பாட், லா லாட்ரி இது எல்லாமேன்னு வச்சுக்கோங்களேன். தொழில் ரீதியாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. குரு வந்து அஷ்டமத்தில் இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. நல்ல வருமானம், நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு வருமானம் கிடைக்கும். இந்த நாலு மாதத்தில் வந்து நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட் வந்து உங்களோட வாழ்க்கையிலேருந்து கடனே வெளியில் போகும், அந்த லெவலுக்கு இருக்கும். கொஞ்சம் கூடுதலாக எஃபர்ட் போடணும். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து அதிகமாக உழைப்பா, வேலை வேலை வேலை, தொழில் தொழில் தொழில்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதனால உங்களுக்கு மிகப்பெரிய மைனஸ் என்னென்னா ஒன்று குடும்பம், இன்னொன்று வந்து ஹெல்த்து. இது ரெண்டுமே உங்களுக்கு மைனஸாக மாறும். ரெண்டு ஏழு கூடையவர் வந்து பத்தாம் இடத்துல நீச்சமாகிறார். இதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். எதுக்காக இப்போ மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னா வக்ர காலகட்டங்களில் நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்குன்னு போவீங்க. அந்த டைமில் பணம் நிறையா வரும், பக்கத்தில் தான் இருக்கும், எடுக்கலாம்னு நினைப்பீங்க. இந்த சைடு இருந்து ஒரு கை வரும். யாருன்னா குடும்பம், உங்களோட மனைவியோ அல்லது கணவனோ அந்த லெவலுக்கு ரீச் ஆக ரீச் ஆகிறதுக்கு பிடிச்சி இழுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல வரேன். ஆனால் அதை வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அமைதியான முறையில் கடந்து வரணும். சண்டை போடாதீங்க. ஆறாம் அதிபதி அஷ்டமத்தில் இருக்கார். நிரந்தர பிரிவு இதுக்கெல்லாம் வழிவகுத்துரும். அதாவது குரு வக்ர கா வக்ரமான காலகட்டங்களில் வந்து ரிலேஷன்ஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டுரும். நீங்கள் ரொம்ப முக்கியமாக உயிருக்குயிரான நேசித்தவங்களெல்லாம் கட் பண்ணி விட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க என்னில் பாதி அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய நபர்கள்லாம் வந்து விலகி நிற்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே நேரத்தில் பண ரீதியான நிறைய வருமானங்கள், தொழில் ரீதியாக நிறைய லாபங்கள், இது எல்லாமே கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எதுக்காக ஓடுறீங்க, என்ன விஷயத்துக்காக சம்பாதிக்கிறீங்க, எதுக்காக இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு வாய் விட்டு உங்கள் குடும்ப நபர்கள்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு பெரிய லெவலில் தொந்தரவுகள் எதுவுமே வராதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே அதே மாதிரி தொழில், அது உத்தியோகத்தில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியாக திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ட்னர் ரீதியே பிரச்சனைகள் வரும். ஆனால் வந்தாலும் புதுசாக வேறு ஒரு பார்ட்னர் கிடைப்பாங்க. புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமானா இந்த நாலு மாத காலகட்டங்கள் உங்களுக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வரும். தொழில் ரீதியாக வந்து கடன் வாங்கியிருந்தாலும் அந்த கடனை நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. தொழிலுக்காக கடன் வாங்கலாமான்னு கேட்டால் இந்த காலகட்டங்களில் வாங்குங்க. வக்ரமான காலகட்டங்களில் ஒரு கடன் வாங்குறீங்கன்னா அதை நிவர்த்தி பண்ண முடியும். அதுதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. வக்ரம் இல்லாத காலகட்டங்களில் வாங்குறதை விட வக்ரமான காலகட்டங்களில் வாங்கும்போது, கடன் வாங்கும்போது அது கண்டிப்பாக என்ன ஆகும், நிவர்த்தி ஆகிடும். வக்ரம் அப்படின்னா என்ன, ஒரு தேர், அதை இழுத்து அதை கொண்டு போய் அதே இடத்துல போய் நிற்க வைக்கிறது. அது மாதிரி அந்த கடன் வந்து எப்படினாலும் வாங்குனீங்கன்னா அதை என்ன செய்யும், கடன் இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போய் உருவா உருவாக்கி விட்டுரும். அதுதான் வந்து சிறப்பம்சம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அதுவும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பேசும்போது பார்த்து பேசணும். கையெழுத்து போடும்போது பார்த்து பே கையெழுத்து போடணும். ஒரு விஷயத்தை செய்கிறதுனால என்ன எஃபர்ட் இருக்குது, அதனால் நமக்கு பின்விளைவு என்ன வரும் அப்படிங்கிறத கவனம் கவனம் ரொம்ப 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 கவனம். அதே மாதிரி லஞ்ச லாவண்யங்களை ஈடுபடும் போது ஈடுபடாதீங்க. ஈடுப ஈடுபட்டீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான மிகப்பெரிய பின் விளைவுகளை சந்திக்கிற மாதிரி வரும். இதெல்லாமே ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் அரசாங்கத்தில் உயர் பதவிகளில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பேசக்கூடிய வார்த்தைகளில் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறீங்க அப்படின்னா அதில் எல்லாம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அரசியல்வாதிகள் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள்னால பின்விளைவு பெரிய லெவலில் எஃபர்ட்டு, அது நெகட்டிவாக போகிறது, அப்புறம் கட்சியிலேருந்தே உங்களை தூக்குறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் நடந்துடும். அதெல்லாம் ரொம்ப பார்த்துக்குங்க.
அதே மாதிரி இப்போ பேசக்கூடிய வார்த்தைகள், அதே மாதிரி பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம். மாங்கல்ய ஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு குரு வக்ரமாகிறாரு. கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அவர் வந்து என்ன செய்வார், வேலை வேலைன்னு போவார். ஆனால் நீங்கள் தான் பிடிச்சி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அது என்ன ஏதுன்னு பார்க்கணும். இல்லைன்னா கணவருக்கு மருத்துவ செலவு உண்டு. கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்தணும். கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. ஆறு கூடையவர் எட்டில் இருக்கார். உங்களுடைய மன வாழ்க்கையில், உங்களுடைய தாம்பத்தியத்தில் வேறு ஒருத்தரை நீங்கள் அலோவ் பண்ணாதீங்க. வேற ஒருத்தர் வந்து பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு, அட்வைஸ் பண்ணுறதுக்கெல்லாம் அலோவ் பண்ணாதீங்க. உங்களுக்கு மனக்கசப்பாக இருந்தால் இந்த நாலு மாதம் அமைதியாக கடக்கிறதுக்கு வழி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லாயிரும். வேறு யாராவது வந்தாங்கன்னா அது பெரிய பிரிவினை, சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து இது மாதிரிலாம் போகும். அதெல்லாம் தேவையில்லாதது. அதனால் அதை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி குரு உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் ரீதியாக இடம் வாங்குறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கெலாம் அமைப்பு இருக்குது. நீங்கள் வந்து வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, இது அதுக்கு ஒரு வீடை பார்த்துட்ருப்பீங்க. பட் ஆனால் அது கிடைக்காம போயிருக்கலாம். அது ஏதோ ஒரு இந்த வக்ர காலத்தில் ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு அமைப்புகள் இருக்குது. ஏற்கனவே ஒரு விஷயம் நின்று போயிருந்தது, வீடு சம்மந்தமாகவோ வாகனம் சம்மந்தமாகவோ இடம் சம்மந்தமாகவோ ஒரு விஷயம் நின்று போயிருந்துச்சுன்னா இந்த வக்ர காலகட்டங்களில் நீ அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி பிஸ்னஸ்க்காக நீங்கள் லோனுக்கு அப்ளை பண்ணி பேங்க்கில் ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த டைமில் மறுபடியும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக அது கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு விஷயம் ரிஜெக்ட் ஆயிருந்துச்சுன்னா வக்ர காலங்களை ட்ரை பண்ணும்போது அதே விஷயம் உங்களுக்கு கிடச்சிரும். எந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்காம போச்சோ வக்ர காலங்களில் அதே விஷயம் தேடி வரும். அதுதான் வந்து வக்ர காலங்களில் சிறப்பம்சம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலையில் ரொம்ப கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனம். மைண்டு சரியில்லைன்னா வண்டியை எடுக்காதீங்க. நீங்களாக ஓனாக ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா ஓனாக செல்ஃப் ட்ரைவ் பண்ணாதீங்க, ஆக்டிங் டிரைவரை போட்டு பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப நல்லது. காசை மிச்சப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு பொதுவாக துளாராசிக்காரங்க வந்து தங்களுக்காக அதிகமாக செலவு பண்ண மாட்டாங்க. அவங்க குடும்ப நபர்களுக்காக தான், அதே மாதிரி அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக அவங்க மாஞ்சு மாஞ்சு வேலை பார்த்து கஷ்டப்பட்டு செலவு பண்ணுவீங்க. பட் ஆனால் வந்து உங்களுக்காகவும் கொஞ்சம் டைம் ஒதுக்கி உங்களுக்காகவும் செலவு பண்ணுங்கள். ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனைனா உடனடியாக டாக்டரை போய் பாருங்கள். இல்லைன்னா அது ஒரு பெரிய சர்ஜரியில் வந்துடும். அதாவது அஷ்டமஸ்தானத்தில் வக்ர வக்ரமாக இருக்கும்போது உடல்நிலையில் பெரிய லெவலில் பாதிப்பை ஏற்படுத்தும். த தலை நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது பெரிய லெவலில் சர்ஜரி கொண்டு போய் விட்டுரும். மருத்துவ செலவுகள்லாம் இருக்குது. தேவையில்லாத வீண் விரயங்களை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ஆரம்பத்திலேயே வந்து உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே போகிறீங்க, எங்கே வரீங்க, யார் கூட பேசுகிறீங்க அப்படிங்கிறதுல கவனம் இருக்கணும். படிப்பில், அதாவது நீங்கள் படிக்கக்கூடிய நபராக இருந்துச்சுன்னா படிப்பில் அதிக கவனம் போடணும். படிப்பில் ஆர்வம் இல்லாமல் போகும். மன ரீதியாக ஏதாவது ஒரு நெருடல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிப்பு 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 இதுதான் நமக்கு முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினைங்க.
பெண்களுக்கு வந்து புதுசாக ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனங்கள், ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. ஆனால் குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளாக வரும். அது அனுசரித்து தான் நீங்கள் போகணும். பெற்றோருடைய உடல்நிலையில் நீங்கள் ரொம்ப அதிகமாக இந்த காலகட்டங்களில் ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்திட்டாலே போதுமானதுங்க. பொதுவாக சோஷியல் மீடியாவில் இந்த காலகட்டங்களில் தெரியாத நபர்கள் கூட பேசாதீங்க. எட்டாம் இடம்ங்கிறது அவமானஸ்தானம். ஸோ ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அதுவும் நீங்கள் சோ தெரியாத நபர்களோட பர்சனலாக சேட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. இல்லைன்னா அது உங்களோட பேருக்கு களங்கம் விளைவிக்கிறதா வந்துடும். செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் நிறுத்தி நிதானமாக செய்யுங்க. எக்கனாமிக்கல் ரீதியாக நல்ல விஷயங்களை கொடுப்பாரு, பணம்லாம் வரும். அதே நேரத்தில் பேருங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனால் அது கெட்டு போகிறதுக்கு அல்லது ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து ரொம்ப டேஞ்சர் பண்ணி விட்டுரும். அதனால் அதில் கவனம் செலுத்துங்க. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் குருவுடைய வக்ரம் வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் எல்லாம் செய்ய போகுது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.